அணியினர் சாரல் கோட்டைக்குள்.
இரண்டாவது காலிறுதி போட்டி ஸ்டார் கிங்ஸ் கீழப்பாவூர்
ரைட் அவுட் அருமையாக நடைபெற்றார்கள். முதல் வெற்றி புள்ளி சாரல் துப்பனப்பட்டி.
கே எஸ் ஆர் கரிசலூர். உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கிறோம். கிரவுண்ட் மூணு பேர் சும்மா இருக்கு. வாங்க, இரண்டு நண்பர்களும் உடனடியாக களம் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். K S R Karisalur.
ஆ right out வீரவநல்லூர் அணியினர். ஸ்ப்ரே கொடுங்க கொடுங்க டக்குனு கொடுங்க.
உக்கிரமன் மாரிமுத்து புதுப்பட்டாரம் மற்றும்
அருமையாக நடைபெறும். மீண்டும் வீரவநல்லூர் கோட்டைக்குள் சாரல் திப்பனம்பட்டி. சாரல் திப்பனம்பட்டி இரண்டு, வீரவநல்லூர் ஒன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வீரவநல்லூர் கோட்டைக்குள் சாரல் அணி வீரர். சாரல் திப்பனம்பட்டி மூன்று, வீரவநல்லூர் அணியர்கள் ஒன்று. புள்ளியின் வித்தியாசம் இரண்டு. அருமையான ஆட்டவன் ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி வீரவநல்லூர். தேர்ட் ரைட் வீரவநல்லூருக்கு தேர்ட் ரைட் மூன்றாவது படையெடுப்பு. ரைட் அவுட் அருமையாக படையெடுத்தார்கள். மீண்டும் வெற்றி புள்ளி சாரல் துப்பனம்பட்டி.
பரிசினை வழங்குவோர் தமிழ்ச்செல்வன் என்ற சின்னக்குட்டி. கோப்பை வழங்குவோர்
சாரல் நான்கு, வீரவநல்லூர் இரண்டு. புள்ளியின் வித்தியாசம் இரண்டு.
கோப்பை வழங்குவோர் அண்ணன் சுடராணி அவர்கள். தொடரா கீழப்பாவூர் பவர் கிங்ஸ் அணியின் சார்பாக
ரெண்டு புள்ளி கட்ட முடியும்.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே. சாரல் கோட்டைக்குள் வீரவநல்லூர் அணி வீரர் அருமையான ஒரு மடக்கி பிடித்தார்கள். மீண்டும் வெற்றி புள்ளி சாரல் திப்பனம்பட்டி.
திரும்ப லைன் நம்பர் சரி இல்லை.
அடுத்த பரிசு
சாரல் கோட்டைக்குள் வீரவநல்லூர் அணி வீரர் ரைட் அவுட் அருமையாக மடக்கி பிடித்தார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சாரல் துப்பணம். புள்ளி எதுவும் பெறவில்லை. சாரல் கோட்டைக்குள் வீரவநல்லூர் அணி வீரர். காப்பி பண்ணப்பா. ஒன் பாயிண்ட் பார் வீரவநல்லூர் அணியினருக்கு
எட்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை
ஒரு பாயிண்ட் போடு. வீரவநல்லூர்
வழங்கப்படுகிறது. அதற்கான பரிசு அறம் குரூப்ஸ்
வீரவநல்லூர் மூன்று, சாரல் துப்பனப்பட்டி பனிரெண்டு.
ஃபைனான்ஸ் சீட் ஃபண்ட் கீழப்பாவூர்.
எங்க கொண்டாங்கப்பா தொண்டை கவுது.
ஒன்பதாவதுக்கான பரிசுக்கான ஒன்பதாவது பரிசு மலையன் மலராமபுரம். ஆ பேர் வாங்க, மலையன் மலராமபுரம்.
ஒன் பாயிண்ட் பார் வீர மூன்றாவது படையெடுப்பு.
ஒன்பதாவது பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குவர் தென்காசிப்பட்டினம் குரூப்ஸ்
மூன்றாவது படையெடுப்பு.
டிஎன்சி சிங்கக்குட்டி என்ற குமரேசன் நகர தலைவர் அவர்களை நமது பவர் கிங்ஸ் கபடி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
சாரல் துப்பனப்பட்டி பனிரெண்டு, வீரவநல்லூர் ஆறு. ஒன் பாயிண்ட் பார் வீரவநல்லூர் ஏழு பனிரெண்டு. சாரல் பனிரெண்டு, வீரவநல்லூர் ஏழு. புள்ளியின் வித்தியாசமோ ஐந்து.
ஏய் ஏய் ரெண்டு பேரும் கீழே இறங்க தயவு செய்து. ஏய் ரெண்டு பேரும் கீழே இறங்க.
புள்ளி எதுவும் பெறவில்லை.
செந்தூர்
ஆ சூப்பர் டாக். இரண்டு வெற்றி புள்ளிகள் சாரல் துப்பனப்பட்டி. சாரல் துப்பனப்பட்டி அணியினருக்கு மூன்றாவது படையெடுப்பு.
அருமையான ஆட்டம். ரைட் அவுட். தேர்ட் ரைட் வீரர்களுக்கு தேர்ட் ரைட் மூன்றாவது படையெடுப்பு. அருமையான ஜம்பிங். ஒரு வெற்றி புள்ளி வீரவநல்லூர் அணியினருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் இடைவெளி.
Star Kings Club K S R Karisalur Star Kings Club
இடைவெளி முடிந்து ஆட்டம் ஆரம்பம்.
Variyana Suresh அவர்களை மேடைக்கு அந்த ஒன்பதாவது பரிசுக்கான கோப்பை வழங்குவோர் தென்காசி பட்டணம்.
ரைட் அவுட்.
எப்படிங்க கோப்பையில
One bonus Veeravanallur. Veeravanallur பதிமூன்று, சாரல் துப்பனம்பட்டி பதினான்கு. புள்ளியின் வித்தியாசம் ஒன்று. ஒன் பாயிண்ட் பார் தேர்ட் ரைட் மூன்றாவது படையெடுப்பு.
இந்த
One point for Saral third raid மூன்றாவது படையெடுப்பு. தேர்ட் ரைட் நல்ல ஒரு ஆட்டம், சிறப்பான ஆட்டம். வீரவநல்லூர் பதினான்கு, சாரல் துப்பனம்பட்டி பதினைந்து.
ஏ பி கிரவுண்டுக்கு Karisalur Star Kings Club Pavoor சீக்கிரம் வாங்க.
One point for Saral Thuppanampatti. Veeravanallur பதினான்கு, சாரல் துப்பனம்பட்டி பதினாறு.
மூணு கிரவுண்ட் சும்மா இருக்கு, சீக்கிரம் வாங்க பார்ப்போம். மேட்ச் சீக்கிரம் முடிச்சிடலாம். மழைக்கு வர ஒரு மாதிரி இருக்கு.
சாரல் அணியினருக்கு தேர்ட் ரைட் மூன்றாவது படையெடுப்பு. Third raid one point for Saral Thuppanampatti. அணியினருக்கு தேர்ட் ரைட் மூன்றாவது படையெடுப்பு. தன்னடிக்காக கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். Third raid சாரல் திப்பனம்பட்டி பதினேழு, வீரவநல்லூர் பதினாறு. புள்ளியின் வித்தியாசம் ஒன்று.
ஏ வாங்க கேஎஸ்ஆர் கரிசலூர் ஸ்டார் கிங்ஸ் கிளப்
தேர்ட் ரைட் சாரலிற்கு தேர்ட் ரைட், மூன்றாவது படையெடுப்பு third raid. Last four minutes of play, கடைசி நான்கு நிமிட நேர ஆட்டம்.
ஆ நமது அழைப்பினை ஏற்று வருகின்ற கேஎஸ்ஆர் கரிசலூர் அணியினருக்கு நன்றி. அதனை தழுவியாடும்
வீரவநல்லூருக்கு தேர்ட் ரைட், மூன்றாவது படையெடுப்பு.
ஆ ஸ்டார் கிங்ஸ் வருகைக்கு மிக்க நன்றி.
ஒன்பது பதினெட்டு பதினெட்டு. இப்பதான் ஆட்டம் சூடு பிடிக்கு. One bonus point bar bonus plus one, இரண்டு புள்ளிகள் சாரல் திப்பனம்பட்டிக்கு. லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ் ஆப்ளே, கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இருபத்தி ஒன்று, வீரவநல்லூர் பதினேழு. வீரவநல்லூர் பதினெட்டு, சாரல் திப்பனம்பட்டி இருபத்தி ஒன்று. சாரல் கோட்டைக்குள் வீரர்கள் அணி வீரர். லாஸ்ட் டூ மினிட்ஸ் ஆப்ளே, கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஆ ரைட் அவுட், மீண்டும் ஒரு வெற்றி. தண்ணி விடுங்க. சாரல் திப்பனம்பட்டி இருபத்தி ரெண்டு, வீரவநல்லூர் பதினெட்டு.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல். தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா.